போன எபிசோடில் சதியும் சிவனும் பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு எபிசோடில் என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த காட்சிகளெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற பார்வதி சிவன் கிட்ட கேட்குறாங்க, அக்னியிலேருந்து என்னை காப்பாற்றுறதுக்காக அங்கே வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சிவன் சொல்றாரு, உன்னை பார்க்கறதுக்கு அக்னி ஒரு காரணமாக மட்டும் தான் இருந்தது, ஆனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் இருந்த என்ன அதுலேருந்து மீட்டி கொண்டு வந்ததே நீ தான், நான் இன்னைக்கு இருக்கிற இந்த நிலைக்கு காரணமும் நீ தான் அப்படின்னு சிவன் சொல்ல, பார்வதி எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு சிவன் சொல்றாரு, சதியை சந்திக்கிறதுக்கு முன்னாடி வெறும் நான் மகாதேவனா மட்டும்தான் இருந்தேன், ஆனால் சதியை சந்திச்சதுக்கு அப்புறமேல் தான் தேவாதி தேவன் மகாதேவனாவே மாறினேன். அது மட்டும் இல்லாம சிவனுக்குள்ள இருக்கிற சக்தியும் சதி தான் கண்டுபிடிச்சி உணர்த்தினா எனக்கு சத்தியத்துல இருக்கக்கூடிய உண்மையை எனக்கு உணர்த்தினது அவ தான். அகோரி உருவத்துல இருந்த சிவன் வந்து அவனுக்கு யாருமே தேவைப்பட்டதில்லை, யாருக்கும் அவனும் தேவைப்பட்டதில்லை. இது எல்லாமே சதி வர்ற வரைக்கும் மட்டும்தான். இது எல்லாமே பார்வதி கிட்ட சிவன் சொல்லிட்டு இருக்க விஷயங்கள். இப்ப திரும்ப வந்து அந்த சீன்ஸை காமிக்கிறாங்க, சதி இருக்க சீன்ஸை. அங்க வந்து அரண்மனையில பிரஜாபதி தட்சன், அதாவது சதியோட அப்பா, அவர் வந்து எல்லாரும் வாழ்க்கைன்னு புகழ்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் வந்து எல்லாருக்கும் தான தர்மங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு அந்த மக்கள் வந்து அவர் காலில் விழுந்து கும்பிடுறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, பிரஜாபதினா மக்களோட கஷ்டம் உணர்ந்தவனாக இருக்கணும், யாரையும் பசியில் வாட விடக்கூடாது, உங்களோட மகிழ்ச்சி தான் என்னோட கடைசி வரைக்கும் நான் வந்து எப்போவுமே காப்பாற்றுன்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு மக்கள் எல்லாருமே வந்து அவனுக்கு வாழ்க்கைன்னு கோஷம் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து பிரஜாபதி, என்ன வாழ்த்த வேண்டாம், நாராயணனை போற்றி சொல்லுங்க, ஏன்னா அவருனால தான் நான் இங்கே இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்க, அவர் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தால் தான் நம்ம நல்லா இருக்கோம், அதனால அவருக்கும் பிரம்மாவுக்கும் ஒரு பூஜை பண்ண போறேன், அந்த பூஜையை வந்து சிறப்பாக நடத்தணும், அப்போதான் அவங்க ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, அங்கே பிரஜைகளில் ஒருத்தன் வந்து பேசுகிறான், சிவனுக்கும் சேர்த்து இந்த பூஜையை சேர்த்து நடத்திடலாமே, அப்போ மூணு பேரோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குமே அப்படின்னு சொல்ல, அவனை பார்த்து பிரஜாபதி முறை முறைச்சிட்டு கீழே அவன்கிட்ட இறங்கி வரவும் அப்போ தான் அவனுக்கு வந்து தெரியுது, பிரஜாபதிக்கு சிவனை பற்றி பேசினா பிடிக்காது அப்படிங்கிறது, அதனால மன்னிச்சிருங்க அப்படிங்கிறான். அதுக்கு இது உன்னோட முதல் தவறாகவும் என்னோட கடைசி கோபமாகவும் இருக்கட்டும், இனிமே என்னோட ராஜ்யத்தில் சிவனை பற்றி பேசாத, அப்படி சிவனை பற்றி பேசினா உன்னோட வம்சமே உன்னோட பேரை மறந்துற மாதிரி செஞ்சிருவேன் அப்படின்னு வார்ன் பண்ணிட்டு போறான். இங்கே சதியை காமிக்கிறாங்க. அடுத்த காட்சியில சதி வந்து சிவன் கூட பேசினதை யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவங்களோட அம்மா வந்து கேட்குறாங்க, வந்ததுலேருந்து நீ வனத்துலேருந்து வந்ததுலேருந்து ரொம்ப மௌனமாக இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அங்கே வனத்தில் உனக்கு பிடிக்காத விஷயம் ஏதாவது நடந்துச்சு, அதனால தான் அப்படி மௌனமாக இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சதி சிரிச்சுட்டே, இல்லை எனக்கு வந்து யார்கிட்டையும் பேசவோ அவங்க பேசுறதை கேட்கவோ எனக்கு மனசு ஈடுபடல அப்படின்னு சதி சொல்ல, உடனே அவங்க அம்மா கேட்குறாங்க, அங்கே வேட்டையாட எதுவும் கிடைக்கலையா, அதனால தான் மௌனமாக இருக்கே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சதி வந்து அப்படிலாம் இல்லைம்மா, ஆனால் எனக்கு என் கூட ஒரு அனுபவத்தை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சில விலங்குகள் வந்து யாருக்கும் எந்த தொந்தரவும் தரதில்லை, நாம தான் அதை கஷ்டப்படுத்துகிறோம். ஆனால் இயற்கை அதோட செயல்களை அது பாட்டு செஞ்சுட்டு தான் இருக்குது, நம்ம தான் வந்து நிறைய தவறுகளை செஞ்சு எல்லைகள்லாம் வகுத்துக்கிட்டு நிறைய தவறுகளை செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சதி சொல்ல பிரஜாபதி அங்கே வந்தாச்சு. பிரஜாபதி வந்துட்டு, என்னோட மகள் எப்போவுமே வித்தியாசமாக தானே பேசுவாள், ஏன்னா இப்போ அவள் பேசுகிற விஷயம் வித்தியாசமாக இருக்கு இல்லையா, அதனால பிரஜாபதி வந்து கோபமாக அதுக்கான விளக்கத்தை கொடுத்துட்ருக்காரு. மனுஷங்களோட மெயின் ஒர்க்கே வந்து தேடுதல் இருக்கணும், தேவைப்பட்ட எல்லைகளை வகுத்துக்கிறதும் அதை வந்து அதை மீறி போகிறதும் அவங்களோட முன்னேற்றத்தை தான் குறிக்கும். பிரஜாபதி சொல்கிறது கேட்டதுமே சதி முகத்தில் ஒரு தெளிவு உருவாகுது. இதை யூஸ் பண்ணிட்டு பிரஜாபதி திரும்ப கேட்குறாரு, இப்போ கரெக்டாக சொல்லு, அதாவது எதுவுமே வாழ்க்கையில் இல்லாமல் இருக்கிறது கரெக்டா, இல்லை எல்லைக்குள்ளே எல்லா விஷயங்களும் வளர்த்துக்கிட்டு போகிறது கரெக்டா அப்படின்னு கேட்க சதி உடனே இந்த கோணத்தில் நான் யோசிக்கவே இல்லை, நிஜமாவே எல்லைகள் இருந்தாதான் அடுத்தடுத்த வளர்ச்சி இருக்கும், இதை நான் உடனடியாக போய் அவர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்ல, முயற்சி எதுவும் இல்லைன்னா வாழ்க்கையை சூன்யங்கிறத நான் அவர்கிட்ட போய் சொல்லணும் அப்படிங்க பிரஜாபதி யார்கிட்ட அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து சதி சொல்கிறாங்க, யாருன்னு தெரியாது, ஆனால் என்னோட பாதையில் வனத்துக்கு போயிருந்தப்ப என்னோட பாதையில் அவர் குறுக்கிட்டார் அப்படின்னதும் எங்கேருந்து வராரு அப்படின்னு பிரஜாபதி கேட்க, அதுவும் எனக்கு தெரியாது, ஆனால் அவர் நம்ம ராஜ்யத்தை சேர்ந்தவர் இல்லை அப்படிங்கிறதும் தெரியும், அவர் கையில் சூலம் இருந்துச்சு, எல்லா விஷயங்களும் துறந்த ஒரு முனிவர் மாதிரி இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் சொன்ன எல்லா விஷயங்களும் அவங்க சொல்லிகிட்டே வர்றாங்க. அதாவது நான் உன் மார்க்கத்தில் வரல, மார்க்கமே என்ன வந்து அடையுது அப்படிங்கிறது, நான் அந்த பூமியை சேர்ந்தவன் இல்லை, இந்த பூமியை நான் தான் அப்படின்னு சொன்னாலே இது எல்லாமே அவங்க சொல்லிகிட்டே வராங்க வரிசையாக. பிரஜாபதிக்கு இதை கேட்க கேட்க டென்ஷன் ஆகிட்டே இருக்காரு. இப்போ வந்து சதி சொல்கிறாங்க, எனக்கு இப்போ பதில் கிடைச்சிச்சு, அதனால நான் அவர்கிட்ட போய் சொல்லணும் அப்படிங்க. பிரஜாபதி நீ எங்கேயும் போக வேண்டாம், அங்கேயே இரு அப்படிங்கிறாரு. ஏன்னா உன்னை காப்பாற்றுற பொறுப்பு எனக்கு இருக்குது அப்படிங்கவும் சதி சொல்கிறாங்க, நான் என்னையே காப்பாற்றிக்க முடியும் அப்படின்னதும் இல்லை, என்னோட அனுமதி இல்லாமல் நீ இங்கேருந்து எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு பிரஜாபதி சொல்ல இவங்க ஆச்சரியமாக பார்க்குறாங்க சதி. ஏன்னா இந்த மாதிரி எப்போவுமே நீங்கள் தடுத்ததே இல்லையே, இன்றைக்கி இந்த தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சதி கேட்க இவர் சொல்கிறாரு, அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இருக்குது, ஏன்னா ஏதோ ஒரு சின்ன தவறு கூட நம்ம செய்யறது நம்மளோட வாழ்க்கையோட பாதையே மாற்றிரும், அதனால் நம்ம கவனமாக தான் இருந்தாகணும் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் சொல்லிட்டு பிரஜாபதி அங்கேருந்து போயிட சதி வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அடுத்ததாக பார்வதி சிவனும் பேசுகிற சீனை காமிக்கிறாங்க. இங்கே வந்து பார்வதி கேட்குறாங்க, பிரஜாபதிக்கு ஏன் உங்க மேலே இவ்வளோ கோபம், நான் உங்களை பார்க்குறது, அதாவது சதி உங்களை பார்க்குறத ஏன் தடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சிவன் சொல்கிறாரு, நட்புக்கும் விரோதத்துக்கும் பெரிய வித்தியாசம் எதுவும் கிடையாது, சந்தர்ப்ப சூழ்நிலை பொறுத்து தான் ரெண்டுமே அமையும். தட்சனுக்கு என் மேலே கோவம் வரத்துக்கு வேறு முக்கியமான காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே திரும்ப சதியோட சீன்ஸ் காமிக்கிறாங்க. இங்கே பிரஜாபதி தட்சன் வந்து வீரர்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கு, அரண்மனையோட பாதுகாப்பை பலப்படுத்துங்க, என்னோட அனுமதி இல்லாமல் யாரும் உள்ளே வரக்கூடாது, யாரும் வெளியும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி டோர்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பிரஜாபதி தட்சனோட மனைவி கேட்குறாங்க, நீங்கள் செய்கிறது சரியில்லை, எதிர்காலம் அவளுக்கு எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா, சதியோட எதிர்காலம் அப்படின்றதும், சதியோட எதிர்காலம் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அதை மாத்திர சக்தி கூட எனக்கு இருக்குது அப்படிங்கிறாரு. அதோட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாராயணன் கணிச்ச மாதிரி எதிர்காலம் அப்படின்னு சொல்ல வரும்போது பிரஜாபதி வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் எதையும் கேட்க தயாராக இல்லை, நான் சதியை சிவனுக்கு கல்யாணம் பண்ணி தரமாட்டேன், கல்யாணம் பண்ணி தர்றது என்ன பார்க்க கூட விட மாட்டேன் அப்படிங்கிறாரு. அதுக்குள்ள அங்கே ஒரு வீரன் வந்து சொல்றான், அங்கே சதி வந்து அவங்க அறையில இல்லை அப்படின்னதும் அது எப்படி முடியும், பாதுகாப்பு மீறி அவ எப்படி போயிருப்பா அப்படின்னு பிரஜாபதி கேட்க, அந்த வீரன் வந்து அவங்க போன இடம் அப்படின்னு சொல்லி இழுக்க பிரஜாபதியோட மனைவி அவ கைலாயத்துக்கு போயிட்டாளா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா அவங்க அதை முடிச்சு வைக்கிறாங்க. இங்க சதி வந்து குதிரையில போயிட்டு இருக்கிறதையும் அவங்க பின்னாடி நிறைய வீரர்கள் போயிட்டு இருக்கிறதையும் காமிக்கிறாங்க. சதி யோசிச்சுட்டே போறாங்க, என்கிட்ட வந்து நிறைய விஷயங்களை சொல்லி நீங்க ஏமாத்திட்டீங்க, இது எல்லாத்துக்கும் பதில் நான் வந்து சொல்றேன் அப்படின்ட்டு அவங்க கைலாய மலையை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அங்க கைலாயத்துல வந்து சிவன் கிட்ட விஷ்ணு பேசிட்டு இருக்காரு. நேரம் வந்துருச்சு, அதாவது இந்த பூமியை படைச்சதுல உங்களோட பங்களிப்பு ரொம்பவே ஜாஸ்தி இருக்கு, ஆனா நீங்க இந்த பூமியை சேர்ந்தவரா இருந்தா இன்னும் உங்களோட பங்களிப்பை நல்ல விதமாக கொடுக்க முடியும் அப்படின்னு விஷ்ணு சொல்ல, இவர் சொல்கிறாரு, சிவன் சொல்றாரு, நான் வனத்தில் இருக்க கனி மாதிரி நான் எந்த திசையில் வேணாலும் போவேன், அதுக்காக நான் இங்கே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, பூமிக்கு வரணுங்கிற அவசியம் கூட கிடையாது. அதுக்கு விஷ்ணு சொல்றாரு, அவசியம் இருக்குது, நீங்கள் ஒருத்தருக்கு கொடுத்த வாக்கு இப்போ நிறைவேற்றி ஆகணும் அப்படின்னு விஷ்ணு சொல்ல, சிவன் சொல்றாரு, அதுக்கான டைம் இன்னும் வரல அப்படிங்கிறாரு. இங்கே குதிரையில் வந்து சதி வந்துட்டு இருக்காங்க. அப்போ விஷ்ணு சொல்றாரு, அவங்க யார், எங்கேருந்து வர்றாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் உங்களை பற்றியும் இந்த உலகத்தை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாரு. அதோட விஷ்ணு சொல்றாரு, அவங்க எந்த ரூபத்தில் இருக்காங்க, எந்த திசையிலேருந்து எப்போ வரப்போகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்பவே அங்கே சதி வந்து இறங்கியாச்சு. இமயமலையும் சிவனை ரசிச்சுட்டே வராங்க சதி. அவங்க உள்ளே வந்துட்டு நான் இங்கே வந்ததுக்கான காரணம் அப்படின்னு சொல்லும் போதே, நீ இங்கே வந்ததுக்கான காரணம் அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. இப்போ உங்களுக்கான பதில் சொல்லத்தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சதி சொல்கிறாங்க. புருஷர்கள் அவங்க வந்து முயற்சி எடுக்கலை அப்படின்னா வாழ்க்கையை சூன்யமாயிடும். குடும்பத்தில் இருக்கிறதும் அவ அதை வந்து பேணி பாதுகாப்பு தான் அவங்களோட கடமை. முயற்சி இல்லாதவங்களுக்கு இந்த பூமியில் இடமே கிடையாது. அதுவும் கடமையை செய்யறதான் இருக்கிறதுலே உன்னதமான விஷயம் அப்படின்னு அவங்க சொல்ல, இதை சொல்லத்தான் அங்கே வந்தியா அப்படின்னு சிவன் கேட்குறாரு. நீ சொல்ல வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் வந்து கிளம்பு அப்படிங்கவும் சதி வந்து நான் எதுக்கு கிளம்பணும், அப்போ உங்களுக்கு இதுக்கான பதில் எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. சிவன் சொல்கிறாரு, நீ இப்போ சொன்னது வந்து பதில் தான், கேள்வி எதுவும் என்கிட்ட கேட்கல, இருந்தாலும் கடமையை செய்யதான் எல்லாம் அப்படின்னு சொன்னேன்ல, அப்போ கடமையை செய்கிறவங்களுக்கு ஏன் இவ்வளோ அகங்காரம் இருக்குது? ஒருத்தருக்காக ஒருத்தர் முயற்சி பண்ணுறீங்க, ஒருத்தருக்காக ஒருத்தர் சில விஷயங்களை செய்கிறீங்க, ஆனால் இது எதுவுமே சத்தியம் கிடையாது அப்படின்னு அந்த அம்மா ரொம்ப சத்தியம்னா பரமானந்தம் அப்படிங்கிறார். தனக்காக செய்யப்படாத எந்த ஒரு விஷயமுமே பரமானந்தம் தான். முயற்சி, புருஷர்கள் இவங்க எல்லாமே எல்லாமே மாறிக்கிட்டே போகலாம், ஆனால் இயற்கை என்றைக்குமே மாறாது. இந்த மாறாத இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் பூமியில ரொம்ப நிலையா இருக்குது. இப்ப சொல்லு, உங்க அப்பாவுக்கு தெரியாம அவரு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணதையும் மீறி இந்த இடத்துக்கு நீ வந்திருக்கேல்ல, முயற்சியோட விளக்கத்தை என்கிட்ட சொல்றதுக்காக தான் இங்க வந்தியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை உனக்கு வேற ஏதாவது நோக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, என்னை பொறுத்த வரைக்கும் சத்தியம் மட்டும்தான் நிரந்தரம், இப்போவாது பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்ல இந்த அம்மா அப்படியே சோர்ந்து போய் அப்படியே உட்காந்துடுறாங்க. கேட்குறாங்க, நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்க தான் நான் வந்தேன், உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, உங்களை பற்றி சொன்னதுமே என்னை வெளியவே போகக்கூடாதுன்னு எங்கள் அப்பா சொல்லிட்டாரு, அதை பற்றி தெரிஞ்சுக்க தான் நான் இங்கே வந்தேன், நீங்கள் யார் அப்படின்னு கேட்டதும் நான் யாரா அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தோட ரொம்ப பெரிய முக்கியமான ஒரு கேள்வி கேட்டுட்டு ரொம்ப சாதாரண கேள்வி கேட்ட மாதிரி சொல்கிற, சரி இதுக்கு பதில் சொல்கிறேன், ஆனால் அதுக்கு முன்னாடி நீ உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாரு. சதி ரொம்ப கம்பீரமா, நான் தாட்சாயினி தட்சனோட மகள் அப்படின்னு சொல்ல, இவர் வந்து நான் உங்க அப்பாவை பத்தி கேட்கல, உன்னை பத்தி தான் கேட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. எது சத்தியமோ எது நிரந்தரமோ அதை பத்தி தெரியாம மற்ற எல்லாத்த பத்தியும் நீ பேசுற, உன்னோட சுயம் என்ன அப்படிங்கிறத விட்டுட்டு நீ தேடினா மட்டும்தான் உனக்கு நீ யாருங்கிறதுக்கான பதில் கிடைக்கும் அப்படின்ட்டு அவர் போக, இந்த அம்மா வழக்கம் போலவே நில்லுங்க அப்படிங்கிறாங்க. அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, நான் யாருன்னு தெரிஞ்சுட்டீங்கல்ல, இப்போ நீங்க யாருன்னு சொல்லுங்க, நீங்க யாருன்னே உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சதி கேட்க, இவர் சொல்கிறாரு, எது நிரந்தரம் இல்லையோ அதால் என்ன வசீகரிக்கவே முடியாது, அதுதான் நான் அப்படின்னு சொல்கிறாரு. சதி அவர் சொன்னதே திரும்பி சொல்லி பார்க்குறாங்க. அதாவது என்னை வசீகரிக்க இயலாது, அதுதான் நான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா சிவன் அங்கே இல்லை. இதை அவங்க சொல்லிக்கிட்டே அப்படியே வந்து அந்த குகைக்குள்ளே இறங்கி வந்துட்டு இருக்காங்க. சிவன் சொன்ன வார்த்தைகள்லேயே ஒரு வார்த்தை அவங்களுக்கு வந்து மைண்டில் ரிங் ஆகிட்டே இருக்கு. என்ன அப்படின்னா வசி அப்படிங்கிற வார்த்தை. இந்த வார்த்தையை அவங்க திரும்ப திரும்ப வசி வசி வசின்னு சொல்லிக்கிட்டே வர வர அந்த வார்த்தையை இறுதியில் சிவ சிவ சிவன்னு வர அவங்க வந்து அந்த வார்த்தையை அழுத்தமாக உச்சரிக்கும் போது அது வந்து பக்கத்தில் இருக்க இடங்கள்ல அப்படியே பட்டு பிரதிபலிக்க ஆரம்பிக்குது. எல்லா இடத்துலையும் சிவ சிவ சிவங்கிற வார்த்தையை வந்து எதிரொலிக்குது. அவங்க அந்த சத்தம் தாங்க முடியாமல் காதை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணை திறந்து அந்த வார்த்தையை வந்து ரசித்து சொல்லிட்டு இருக்காங்க. சதிங்க திரும்பி பார்க்கும்போது சிவன் போயிட்டு இருக்கிறத பார்த்துட்டே அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதோடு இந்த எபிசோட் முடியுது. நாளைக்கு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.